அண்ணன் edappadi palaniswami அவர்களே, உங்க ஊர் சிலுவம்பாளையத்துல ஒரு மர்டர் நடந்தது. பங்காளிகளுக்குள்ள சண்டையில ஒருவர் கொலை செய்யப்பட்டார்.
கொலை செய்யப்பட்ட பங்காளி சிக்கலில் edappadi palaniswami காட்டிக் கொடுத்த அண்ணாமலை மீண்டும் போலீஸாக மாறுகிறாரா அண்ணாமலை? இதைத்தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். அண்ணாமலை சமீபத்தில் பேசிய ஒரு பேச்சு, பல பேர் கவனிக்க தவறிய ஒரு பேச்சு, ஒரு பெரிய குற்றச்சாட்டை, ஒரு பெரிய பூகம்பத்தை, ஒரு பெரிய வெடிகுண்டை தூக்கி வீசியிருக்கிறார். எடப்பாடியில் சேலத்தில் ஒரு கொலை ஒன்று நடக்குது. பங்காளிகள் சிலர் உள்ள நடக்கிற தகராறுல கொலை விழுது. அந்த கொலை விழுந்த உடனே சிலர் கைது செய்யப்படுகிறார்கள். ஒருவர் தலைமறைவாகிறார். அந்த ஒருவர் யார்? அவர்தான் edappadi palaniswami அப்படின்னு அண்ணாமலை ஒரு பெரிய குண்டை தூக்கி போட, இப்போ சிக்கல் எடப்பாடி பழனிசாமிக்கு. இது சிக்கல் எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டுமில்லை, இந்த வீடியோவால் அண்ணாமலைக்கும் சில சிக்கல் வரப்போகுது. அதைத்தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம், பேச இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthil vel veechu. நான் ஸ்ட்ரைட்டாக விஷயத்துக்குள்ளே வந்துடுறேன். முதல்ல மூணு முக்கியமான செய்திகளை அண்ணாமலை பேசியிருக்கிறாரு. மூணையும் இந்த வீடியோவில் நம்ம வந்து டீகோட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அண்ணாமலை பேசிய வீடியோவின் ஒரு பகுதியை இப்போ நீங்கள் பாருங்கள், அப்புறம் நான் பேசுகிறேன்.
அண்ணன் edappadi palaniswami அவர்களே, உங்க ஊர் சிலுவம்பாளையத்துல ஒரு மர்டர் நடந்தது. பங்காளிகளுக்குள்ள சண்டையில ஒருவர் கொலை செய்யப்பட்டார். கொலை செய்யப்பட்ட பிறகு அதே சிலுவம்பாளையத்துல ஒருத்தர் கைது செய்யப்பட்டார். அதன் பிறகு சிறைக்கு போனார். அதன் பிறகு கைது செய்யப்படாத ஒருத்தர் மேற்கு தொடர்ச்சி மலையில ஒளிஞ்சிருந்தார். இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர், அன்னைக்கு அதிமுகவுடைய அமைச்சர், அவர் கையை காலை பிடித்து அந்த வழக்கை முடித்துவிட்டு வெளியே வந்து சிலுவம்பாளையம் பஞ்சாயத்து தேர்தலில் நின்று தோர்த்த மனிதர் நீங்கள்.
பார்த்துட்டீங்களா அண்ணாமலை என்ன சொல்கிறார்? பங்காளியை கொலை செஞ்ச விவகாரத்தில் கொஞ்சம் பேர் வந்து கைதாகிறாங்க, ஒருவர் தலைமறைவாகிறார் அப்படின்னு edappadi palaniswami டைரக்டா ஒரு குற்றம் சாட்டுகிறார். எப்போ சார் நடந்துச்சு இது அப்படின்னு உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். அந்த ஹிஸ்டரியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இப்போ சொல்ல போகிறது என்னுடைய, நான் எழுதுனதல்ல. விகடனில் பத்திரிகையில் அதனுடைய மின்னிதழ் அதில் வந்திருக்கக்கூடிய செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். தமிழ்நாட்டின் 13வது முதலமைச்சராக edappadi palaniswami பதவியேற்றவுடன் விகடன் வந்து எப்படி எழுதுச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். தமிழ்நாட்டின் 13வது முதலமைச்சராக பதவியேற்றிருக்கிறார் எடப்பாடி கே பழனிசாமி. வெள்ள வியாபாரியாக வாழ்க்கையை தொடங்கியவர். வெள்ளம் விற்பாங்க இல்லையா, அந்த வியாபாரம். வெள்ள வியாபாரியாக வாழ்க்கையை தொடங்கியவர். அரசியல் தொழில் அதன் உச்சத்துக்கு உயர்த்தி இருக்கிறது. வெள்ளை வியாபார தொழிலிருந்து அரசியல் தொழிலில் போய் உச்சத்துக்கு போயிட்டாராம். அரசியல் மூலம் பரவலாக அறியப்பட்டதற்கு முன்னரே ஒரு கொலை வழக்கில் அடையாளம் காணப்பட்டு அந்த பகுதியில் அறிமுகமானவர் பழனிசாமி. பங்காளிகள் சூழ வாழ்ந்து வந்தவர் பழனிசாமி. தன் குடும்பத்துக்கும் பங்காளி குடும்பத்துக்கும் பாதை பிரச்சனையில் சண்டை மூல இது கொலை வரை நீண்டது. எதிர்த்தரப்பைச் சேர்ந்த 3 பேர் கொல்லப்பட்டனர். 3 பேர் வந்து போட்டு தள்ளியிருக்காங்க. கொலையில் தொடர்புடையவர்கள் என தேடப்பட்டு வந்தவர்கள் தலைமறைவாகிறார்கள். எல்லாம் எஸ்கேப். அவர்களில் ஒருவர்தான் எடப்பாடி கே பழனிசாமி. சொல்றது என்ன நான் இல்லை, என்னுடைய கருத்தில் இது வந்து விகடனில் வந்தது. கட்ட பஞ்சாயத்து சமரசத்தால் சாட்சிகள் பல்ட்டி அடிக்க வழக்கு தள்ளுபடியாகி கொலை வழக்கிலிருந்து மீண்டனர் edappadi palaniswami தரப்பினர் அப்படின்னு விகடன் வந்து சொல்லுது. இது வந்து அவர் வந்து வெரி பிகினிங்லே. அதன் பிறகு அவர் வந்து பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷனில் நிற்கிறார், தோத்து போறார். இப்படி தொடர் தோல்விகள். அதன் பிறகு அவர் வந்து 89ல் செங்கோட்டையன் மூலமாக அரசியலுக்குள்ள வர்றாரு. எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு 89ல் அவர் ஜெயிச்சிடறாரு. ஜே அணி ஜானின்னு புரியும் போது ஜெயலலிதா அணிக்கு வர்றாரு. அதன் பிறகு 91ல் வெற்றி பெறுகிறார். அதன் பிறகு சில தோல்விகள். ஆனால் சசிகலா குடும்பத்துக்கு நெருக்கமாகி அதன் பிறகு மீண்டும் 2011 போட்டியிட வாய்ப்பு கிடைத்து வெற்றி பெற்று அமைச்சராகி சசிகலா குடும்பத்தினுடைய ராவணன் உள்ளிட்டவர்களுடைய நெருக்கத்தால் கட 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 கடன்னு அடுத்த கட்டத்துக்கு வளர்றாரு. வளர்ந்து அவர் வந்து முதலமைச்சர் வரைக்கும் வர்றாரு. இதுதான் விகடன் எழுதியிருக்கக்கூடிய அந்த சாரம். அப்போ விகடன் என்ன எழுதுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கொலை வழக்கில் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது, அவர் தலைமறைவாகியது உண்மை, குற்றம் சாட்டப்பட்டது உண்மை, அந்த கொலை விழுந்தது உண்மை. ஆனால் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு வந்து இவருக்கு எதிராக எந்த தீர்ப்பும் வரல. அதற்கு காரணம் விகடன் என்ன சொல்லுதுன்னா, சாட்சிகள் வந்து கட்ட பஞ்சாயத்து ரவுடி உள்ளிட்டவற்றால் சாட்சிகள் வந்து அந்தர் பல்ட்டி அடித்து விட்டார்கள். கட்ட பஞ்சாயத்து சமரசத்தால் சாட்சிகள் பல்ட்டி அடிக்க வழக்கு தள்ளுபடியாகி கொலை வழக்கிலிருந்து மீண்டனர் பழனிசாமி தரப்பினர் என்று விகடன் சொல்லுகிறது. இந்த பழைய கொலை வழக்கத்தான் இப்ப எடுத்து யார் பேசுறா அப்படின்னு கேட்டீங்கன்னா அண்ணாமலை பேசுகிறார். இப்ப நமக்கு இதுல சில கேள்விகள் வருது. அண்ணாமலை இந்த வீடியோல எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சிக்கிறார். தற்கூரின்னு வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறார். இப்ப நான் அண்ணாமலை நோக்கி கேட்கக்கூடிய கேள்வி, எடப்பாடி பழனிசாமியின் மீது இந்த வழக்கு இருக்குது, அவர் வழக்குல தண்டிக்கப்படல, அவர் இந்த வழக்குல தண்டிக்கப்படலை, கோர்ட்டு வந்து தண்டிக்கப்பட்டிருந்தா அவர் முதலமைச்சராகவே ஆயிருக்க முடியாது. இந்த வழக்கு அவர் மீது இருந்தது உண்மையானா இருந்தது உண்மை. இப்ப என்னோட கேள்வி, இப்ப தம்பி அண்ணாமலை இதை பேசுறாப்லையே, அப்புறம் என்ன இதுக்கு அதிமுக கூட்டணி வச்சீங்க?
அந்த கேள்வி அதிமுக காரங்க கேட்கணும், கேட்க மாட்டாங்க இல்லையா? இப்போ அதிமுகவோட கூட்டணி வைக்கும்போது அண்ணாமலைக்கு எடப்பாடி பழனிசாமியின் மீது இந்த மாதிரி வழக்கு இருந்துச்சு, பங்காளி கொலை வழக்கில் அவர் வந்து தலைமறைவாகி இருந்தார் அப்படிலாம் edappadi palaniswami நோக்கி அண்ணாமலை சொல்றாரு. இதெல்லாம் அண்ணாமலைக்கு தெரியுமா தெரியாதா? ஏன் அதிமுகவோடு பாஜக கூட்டணி வைத்தது? சரி, இப்போ தெரிஞ்சிடுச்சுல்ல, அதிமுகவோடு கூட்டணி வைத்து வெற்றி பெற்ற 4 எம்எல்ஏக்களையும் நீங்கள் வந்து ராஜினாமா பண்ணிடுவீங்களா, ரிசைன் பண்ணிட்டு வெளியில வந்துடுவீங்களா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இயல்பாகவே இங்கே என்ன செய்கிறது, எழுகிறது. ஆனால் இதெல்லாம் அதிமுக காரங்க கேட்பதற்கு கூட அவர்களுக்கு என்ன இருக்குமான்னு தெரியல, துணிவு இருக்குமான்னு தெரியல. இது ஒரு பக்கம். இப்போ இன்னொன்று இதில் பிரதான கேள்வி, சரி இந்த வழக்கு மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமியின் மீது இருக்கிறதா அப்படின்னா இல்லை. இதை தாண்டி சிபிஐ, அமலாக்கத்துறை உள்ளிட்டவை பல்வேறு விவகாரங்களில் edappadi palaniswami என்ன செய்கிறது, கண்காணித்து வருகிறது. ஒரு சில வழக்குகளும் இருக்கின்றன. இந்த வழக்குகளை எல்லாம் ஏன் மோடி அரசு, நரேந்திர தாமோதரதாஸ் அரசு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக தீவிரமாக களமாடும் அமலாக்கத்துறை, சிபிஐ எல்லா துறைகளும், செந்தில் பாலாஜிக்கு எதிராக இவ்வளவு தீவிரமாக களமிறங்கக்கூடிய அமலாக்கத்துறை, சிபிஐ எல்லாம் ஏன் edappadi palaniswami விவகாரத்தில், ஏன் அஇஅதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் விவகாரத்தில் ஏன் கள்ள மௌனம் சாதிக்கின்றன? அப்போ நீங்க போடுற சண்டை சண்டை இல்லை, சண்டை மாதிரி ஒரு நாடகம். இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை பொது வெளியில அண்ணாமலை வந்து அதிமுக மீது சொல்லுகிறார். இன்னொரு பக்கம் திமுகவும் பாஜகவும் இணக்கமாக இருப்பது போன்ற ஒரு தோற்றம் உருவாக்கப்படுகிறது. ஒரு பக்கம் அதிமுகவும் பாஜகவும் கடுமையாக சண்டையிட்டுக் கொள்வது போல ஒரு தோற்றம் உருவாக்கப்படுகிறது. ஏன் இது திட்டமிட்டு உருவாக்கப்படுது? இந்த திட்டத்திற்கு தெரிந்தோ தெரியாமலோ திமுகவும் ஏதோ சில இடங்கள்ல என்ன ஆயிருது, இரையாகி போகிறது. இந்த திட்டம் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களுடைய வாக்குகளை கணிசமாக பிரித்து அஇஅதிமுக பக்கம் அனுப்புவது. அப்படி அனுப்புனா மட்டும்தான் இங்கே திமுக பலவீனப்படும். உண்மையான சண்டையா இருந்தா அண்ணாமலையோ அல்லது பாஜகவோ edappadi palaniswami மீது அடுத்தடுத்த வழக்குகளை என்ன செய்யணும், விரைவுபடுத்தி இருக்கணும். இது படுத்தப்படாத வரை எடப்பாடி பழனிசாமியின் மீது அல்லது அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது சிபிஐ அமலாக்கத்துறை பெண்டிங்ல இருக்க வழக்குகளை விரைவுபடுத்தாத வரை நீங்கள் ரகசிய உறவில் தான் இருக்கிறீர்கள் என்பது அம்பலம். இது ஒன்று. இப்போ அடுத்த வீடியோ இது இருக்கட்டும். இப்போ அடுத்த வீடியோ நீங்க ரெண்டாவது வீடியோ. இந்த வீடியோவும் பார்த்துட்டு மூன்றாவது வீடியோ தான் மிக மிக முக்கியம். இந்த வீடியோவையும் பாருங்க. மூணாவது வீடியோ தான் மிக மிக முக்கியமான வீடியோ. அந்த வீடியோவில் மூணாவது வீடியோவில் சிக்க போகிறது யாருன்னு கேட்டிங்கன்னா அண்ணாமலை. அண்ணாமலை மூணாவது வீடியோவில் தவளை தன்வாயால் கெடும் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை தான் வாயால் கெட்டிருக்காரு. அதை நான் காட்டுறேன் மூணாவது வீடியோவை. அதுக்கு முன்னாடி இப்போ ரெண்டாவது வீடியோவை நீங்கள் பாருங்கள். நான் அப்புறம் ரெண்டாவது வீடியோ பேசிட்டு நான் மூணாவது வீடியோக்குள்ளே வரேன்.
கூவத்தூர்ல நடந்தது கட்சியினுடைய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிகழ்வா? கூவத்தூர் நடந்தது அலங்கோலம். ஒரு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நடத்திய ஒரு கட்சி, தமிழகத்தில் திமுகவுக்கு மாற்றாக இருக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் நினைத்த ஒரு கட்சி, கூவத்தூர்ல நீங்க என்ன அநியாயம் பண்ணீங்க?
பார்த்துட்டீங்களா என்ன சொல்கிறாரு? கூவத்தூரில் ஏலம் மாதிரி நடந்துச்சு, அதிகமாக ஏலம் எடுத்தவர் edappadi palaniswami அப்படின்னு சொல்றாரு. கூவத்தூர்ல எம்எல்ஏக்கள் விலைக்கு வாங்கப்பட்டார்கள் அப்படிங்கிறது அண்ணாமலையுடைய குற்றச்சாட்டு. அகெயின் நான் என்ன கேட்கிறேன், edappadi palaniswami கூவத்தூரில் எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கித்தான் முதலமைச்சர் ஆனார் அப்படின்னு அண்ணாமலை குற்றம் சொல்வாரே என்று சொன்னால், மற்றதுக்கெல்லாம் வாய்கிலேயே பேசுவாப்புல இல்லை தம்பி அண்ணாமலை. இதுக்கு அண்ணாமலையிடம் என்ன இருக்கணும்? ஆதாரங்கள் இருக்கணும். அப்ப அந்த ஆதாரங்கள் இருக்குதுன்னு சொன்னா அந்த ஆதாரங்களை யார்கிட்ட கொடுக்கணும்? சிபிஐ அமலாக்கத்துறையிட்ட கொடுக்கணும். தம்பி ஏதாவது அப்படி கொடுத்துருக்கீங்களா? edappadi palaniswami மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமல் எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கித்தான் முதலமைச்சர் ஆகியிருக்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை, முதலமைச்சர் ஆனார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை அண்ணாமலை வைத்தால் அகைன் திருப்பி கேட்கிறேன், சிபிஐ அமலாக்கத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? சரி, அப்ப அவ்வளவு பெரிய பணத்தை எம்எல்ஏக்களுக்கு கொடுப்பதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எங்கிருந்து பணம் வந்தது? எங்கிருந்து பணம் வந்துச்சு? இந்த பணம் யாரோட பணம்? இதை பத்தி ஏன் ஒன்றிய அரசு, சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை எல்லாம் ஏன் உறங்கி கொண்டிருக்கின்றனவா அப்படிங்கிற கேள்வி எழும். அப்ப நான் திருப்பி சொல்றேன், இவங்க எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஆனா நீங்க எழுதி வச்சுங்க, 2026 தேர்தல் வரைக்கும் இவங்க அவங்கள திட்டுற மாதிரி திட்டுவாங்க, அவங்க இவங்களை திட்டுற மாதிரி திட்டுவாங்க. இப்ப நம்ம இப்படி கேள்வி கேட்க ஆரம்பிச்ச உடனே ஒருவேளை ஆகா மக்கள் அலர்ட் ஆயிட்டாங்க, Tamil Kelvi யில் Senthilvel கேள்வி எழுப்புகிறார், நாம என்ன செய்வோம், சும்மா காட்சிக்கு ஒரு வழக்கை போட்டு விடுவோம், ஒருவேளை யாரோ ஒருத்தர்கிட்ட ஒரு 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 சோதனையை நடத்தி நாம வந்து சண்டை, உண்மையான சண்டை என்பது போன்ற ஒரு தோற்றத்தை காட்டலாம் என்று ஒருவேளை முயற்சிக்க கூடும். நான் சொல்றேன், நீங்க முடிஞ்ச edappadi palaniswami கைது பண்ணுங்க. சிபிஐயோ அமலாக்கத்துறையோ edappadi palaniswami கைது பண்ணட்டும். செந்தில் பாலாஜியை கைது பண்ணீங்கல்ல, அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணீங்கல்ல, ஒரு மாநிலத்தோட முதலமைச்சருங்க. ஹேமந்த் சோரனை கைது பண்ணீங்கல்ல, ஒரு மாநிலத்தோட முதலமைச்சராக இருந்தவரை கைது பண்ணீங்கல்ல. இவர் மீது இவ்வளவு குற்றச்சாட்டை சொல்ற அண்ணாமலையால ஏன் ஒன்றிய அரசால சிபிஐயால இவரை கைது செய்ய முடியல? முடியாது.
ரைட்? அப்போ என்ன நடக்குன்னு நீங்க புரிந்து கொள்ளுங்கள். இப்போ நம்ம மூணாவது வீடியோக்கு வருவோம். மூணாவது வீடியோவில் தான் அண்ணாமலை வகதொகையா தன்னுடைய வாயால் சிக்கி இருக்கிறார். மூணாவது வீடியோவை நீங்க பாருங்க.
நம்முடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர் edappadi palaniswami அவர்களை தொலைபேசி மூலமா கூப்பிடுறாங்க. 2019 வாரணாசியில மோடி அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்ய போறாங்க. எல்லா முதலமைச்சர்களும் கூட்டணி கட்சியினுடைய முதலமைச்சர்களும் அங்க போறாங்க, நீங்களும் வாங்க நான் போலான். அதற்கு edappadi palaniswami சொன்ன பதில் என்னன்னா, தோற்க போகிற மோடிக்காக நான் எதற்கு வாரணாசிக்கு வர வேண்டும் என்று சொன்ன பதில் இல்லை என்று edappadi palaniswami சொல்லட்டும். என்னுடைய தலைவனை பற்றி எப்படி edappadi palaniswami என்று பேசினாரோ, மானமுள்ள அண்ணாமலை அன்றிலிருந்து கூட்டணி கட்சி தலைவராக edappadi palaniswami எப்பொழுதும் நான் ஏற்றுக்கொண்டது கிடையாது.
பார்த்துட்டீங்களா? அண்ணாமலை என்ன சொல்றாரு? 2019 தேர்தலில் அவர் வந்து ஏன் அதிமுகவை மதிக்கலை, ஏன் edappadi palaniswami மதிக்கவில்லை அப்படின்னு, ஏன் edappadi palaniswami மீது அதிமுகவினர் மீது கோபம் அப்படின்னு அவர் சொல்றாரு. 2019 தேர்தலில் நரேந்திர மோடி அவர் வந்து வேட்புமனு தாக்கல் செய்ய செல்லுகின்ற பொழுது கூட்டணி கட்சி தலைவர்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுக்கப்படுகிறது. அப்பொழுது edappadi palaniswami சொன்னாராம், தோற்கப் போகிற மோடிக்காக நான் எதற்கு வாரணாசிக்கு வர வேண்டும் என்று கேட்டாராம். யாரு சொல்றா? அண்ணாமலை. சொல்லிட்டு அடுத்த வார்த்தை, என் தலைவனை இப்படி பேசியவரை நான் சும்மா விட மாட்டேன், அதனாலதான் நான் சண்டைக்கு போறேன் அப்படின்னு சொல்றாரு. சுத்தி இருக்கிற எல்லா, அவர் பாசையில சொல்லணும்னா அவர் edappadi தற்குறினாரு, அங்க இருந்த எல்லா தற்குறிகளும் கைத்தட்டுது. உங்களுக்கு இன்னும் விஷயம் புரியல இல்ல? 2019 தேர்தல், அண்ணாமலை 2019 தேர்தலில் பாஜகவில் இருந்தாரா? அண்ணாமலை ரிசைன் பண்ணது என்னைக்கு தெரியுமா? 2019 மே மாதம் 28ஆம் தேதி அண்ணாமலை ரிசைன் பண்றார். 2019 மே 28 அண்ணாமலை ரிசைன். நீங்க வந்து மோடி நாமினேஷன் தாக்கல் பண்ணது 2019 ஏப்ரல் 26. சரி, அப்படியே கூட வச்சுப்போம். 2019 மே 23ஆம் தேதி ரிசல்ட்டே வந்துடுச்சு. நாடாளுமன்ற 2019 நாடாளுமன்ற தேர்தலுக்கான ரிசல்ட்டே மே 23 வந்துடுச்சு. 2019 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு 5 நாட்களுக்கு பிறகு மே 28ஆம் தேதி மீண்டும் ஒன்றியத்தில் பாஜக அரசு வந்துவிட்டது என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டு தெரிந்து கொண்டு அதன் பிறகுதான் நீ என்ன செய்யற, ரிசைன் பண்ணிட்டு பாஜக தலைவராக பொறுப்பெடுத்துக் கொள்ற. அப்ப நீ அது வரைக்கும் யாரா தான் இருந்தீங்க? IPS officer.
ஐபிஎஸ் ஆபீசரா இருந்த நீங்க edappadi palaniswami மோடி நாமினேஷன் தாக்கல் பண்ண போகின்ற பொழுது கலந்து கொள்ளவில்லை என்று சொல்லி உங்களுக்கு ஏன் கோவம் வந்துச்சு? நீங்க அப்ப ஐபிஎஸ் ஆபீசரா பாஜக காரரா? இப்ப கோவப்பட்டா நியாயம். இப்ப நீங்க பாஜக காரரு, அப்ப நீங்க ஐபிஎஸ் தானே? ஐபிஎஸ்ஆ இருந்த உங்களுக்கு மோடி நாமினேஷன் தாக்கல் பண்ண போறதுக்கு edappadi palaniswami கலந்து கொள்ளலைன்னு உங்களுக்கு கோவம் வந்துச்சான். ஏன் வந்துச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க ஐபிஎஸ் வேலையை பார்க்கல தம்பி, நீங்க அங்க போய் பாஜக காரரா வேலை பார்த்துருக்கீங்க. நீங்க பதவியில் இருக்கும்போது நீங்க ஒரு பாஜக கார மாதிரி தான் வேலை பார்த்துருக்கிறீங்க. அது உங்க வாயாலே நீங்க இப்போ ஒத்துக்கிட்டீங்க. இதுக்கு எதுக்கு மக்கள் வரி பணத்தில் உங்களுக்கு சம்பளம்? அப்ப நீங்க திட்டமிட்டு RSS உங்களை வளர்த்து எடுத்து உருவாக்கி ஐபிஎஸ் ஆக்கி எங்க தள்ளி இருக்கு? கர்நாடகாக்குள்ள. அப்ப எல்லாம் பிளான் தான் நடக்குது. நீங்க வந்து 2020 ஏப்ரல் 25 தான் எங்க வர்றீங்க? பாஜகக்குள்ளேயே வர்றீங்க. அப்ப அதுக்கு முன்னாடியே என் தலைவன் நரேந்திர தாமோதரதாஸ், என் தலைவன் மோடி நீங்க பேசுறீங்களே, எப்படி இல்லையா? இது மாதிரி வந்து ரொம்ப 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 இதெல்லாம் வந்து அப்ப மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். இது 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 இதுல வந்து இவர் வந்து யாரை திட்டுறாரு? edappadi palaniswami தற்குறின்னு திட்டுறாரு. உடனே எல்லாம் கை தட்டுது. edappadi பழனிசாமியின் மீது இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருக்குன்னா நீ நடவடிக்கை எடு. இவர் உடனே அண்ணாமலை, நான் ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வந்தேன், அப்புறம் அவர் மட்டும் என்ன ஐரோப்பால இருந்து வந்தாரு? edappadi palaniswami விவசாய குடும்பத்திலிருந்து தான் வந்தாரு, சாமானிய விவசாய குடும்பத்திலிருந்து தானே வந்தாரு. அப்ப கூட்டணி வச்சிருக்கும் போது edappadi palaniswami சாமானிய விவசாய குடும்பத்தை சேர்ந்தவரா உங்களுக்கு தெரிவாரு. கூட்டணி இல்லைன்னா பங்காளி கொலை வழக்கெல்லாம் யாருக்கு ஞாபகத்துக்கு வரும்? அண்ணாமலைக்கு ஞாபகத்துக்கு வரும். edappadi பழனிசாமியை தூக்கி பிடிப்பதெல்லாம் இந்த வீடியோவோட நோக்கம். நல்லா புரிஞ்சுங்க. பாஜக எவ்வளவு ஆபத்தான கட்சி, ஒன்னா இருந்தா எப்படி பேசும், பிரிஞ்சா எப்படி பேசுங்கிறதுக்காக சொல்றேன் இதை. தன்னோடு இருப்பவர்களை அழித்து கபலீகரம் செய்து உண்டு செறித்து வளர்வதுதான் பாஜகவினுடைய தன்மை. அதிமுகவோட கூட்டணி வைக்கும் போதே எல்லாரும் தலையில் அடிச்சோம். அதிமுகவுக்கு எல்லாரும் சொன்னார்கள், அஇஅதிமுக அண்ணாவின் பெயர் தாங்கிய ஒரு இயக்கம், சிஏஏவை ஆதரிக்காதீங்க, முத்தலாக் தடை சட்டத்தை ஆதரிப்பது தவறு, திராவிட இயக்க கொள்கைகளிலிருந்து விலகி செல்ல வேண்டாம், உங்கள் பதவியை காப்பாற்றிக் கொள்ள, நீங்கள் சம்பாதித்த பணத்தை காப்பாற்றிக் கொள்ள நீங்க இப்படி செய்யாதீங்க, பாஜக உங்களை கபலீகரம் செய்யும்னு சொன்னோம். கேட்கல, கூட்டணி வச்சிங்க. இன்னைக்கு என்ன பண்றாங்க? உங்களை கபலீகரம் செய்து தின்று செறித்து வளர முயற்சிக்கிறார்கள்.
ஸோ இப்போ இவங்களை கைது பண்ணிட்டாங்கன்னா வேகமாக உள்ளபடியே இவங்களோட முரண் இருந்து கடுமையாக நடவடிக்கை எடுத்து கைது பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு வைங்க, அது முழுக்க யாருக்கு சாதகமாக போய் முடியும்னா திமுகவுக்கு. அப்போ பாஜக என்ன செய்யும்னா அதிமுகவை திட்டுற மாதிரி திட்டும், சண்டை போடுற மாதிரி சண்டை போடும், கைதும் செய்யாது. கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுகவை கரைத்து தின்று செரித்து திமுக வெர்சஸ் பாஜக என்று தமிழ்நாட்டு அரசியலை மாற்ற முயற்சிக்கும். அதான் நடக்குது. ஸோ அதனால் அதிமுக காரங்களுக்கு இனியாவது தெளிவு பிறந்தால் நல்லது. இனியாவது பாஜகவினுடைய ஆபத்தை உணர்ந்து உளப்பூர்வமாக பாஜகவிற்கு எதிராக அவர்கள் வந்து களமாடினார்கள் என்றால் மகிழ்ச்சி. நீங்கள் ஆன்டி DMK வாவே இருங்க, தப்பு இல்லை. திமுக எதிர்ப்பு தான் அதிமுகவினுடைய பிரதானம். திமுக எதிர்ப்பை முன்வையுங்கள். ஆனால் தமிழ்நாட்டு நலன் என்று வருகின்ற பொழுது அதில் அரசியல் செய்யாம பாஜகவை எதிர்ப்பதில் ஒன்றுபட்டு நின்றால் உண்மையான அதிமுக தொண்டர்கள் என்ன செய்வாங்க, உங்களை மதிப்பாங்க. இல்லைன்னா சிக்கல் தான் என்பதை சொல்லி ஒரு கொலை வழக்கை நினைவுபடுத்துகிறார் அண்ணாமலை. கூவத்தூரில் நடந்த கூத்துக்களை, ஊழலை, முறைகேட்டை சுட்டி காட்டுகிறார் அண்ணாமலை. ஆனால் இதன் மீது நடவடிக்கை எடுப்பாரா அல்லது நடவடிக்கை எடுக்குமா ஒன்றிய அரசு அப்படிங்கிற கேள்வியை மக்களுக்கு விட்டு Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். Tamil Kelvi யினுடைய அதிகாரப்பூர்வ ட்விட்டர் எக்ஸ் வலைத்தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, that mean follow பண்ணுங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட Tamil Kelvi யினுடைய பக்கங்களையும் ஃபாலோ பண்ணிக்கங்க. உங்கள் பேராதரவு எங்களுக்கு தேவை என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.